ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மாங்காய் சட்னி தான் பண்ண போகிறோம். இந்த மாங்காய் சட்னியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சட்னி பண்ணுறதுக்கு நான் பெரிய சைஸில் ஒரு மாங்காய் எடுத்து நல்லா கழுவிட்டு தோலோட கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் 1.5 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு 5 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு 3 பல் பூண்டு, ஒரு 15 சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து பருப்பை வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்துடலாம். இப்போ பருப்பை நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. இப்போ இது கூட ஒரு துண்டு தேங்காவை கட் பண்ணி போட்டு ஒரு 30 செகண்ட் நல்லா வறுத்துடலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா வறுத்தாச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி முதல்ல தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறமா நம்ம கட் பண்ண மாங்காவை சேர்த்துக்கலாம். மாங்காய் வந்து ஒரு கப் அளவு இருக்குது. இப்போ இது கூட கொஞ்சமாக மல்லி இலை, சட்னிக்கு தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சமாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்ச சட்னியை ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் 2 வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தாளிப்பு ரெடியாக இருக்குது. இப்போ தாளித்ததை சட்னியில் ஊற்றிடலாம். இப்போ சட்னியில் ஊற்றியாச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். ரொம்ப டேஸ்டியான மாங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது சூடான இட்லி தோசையோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.